வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் ராகு கேதுவிற்கென்று பரிகாரம் யாரெல்லாம் செய்ய வேண்டும், ராகு கேதுவின் நிலை அறிந்து எப்படி ஜோதிடர்கள் உங்களை ராகு கேதுவிற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார்கள், இதில் இருக்கின்ற சூட்சமமான மறைமுக விஷயங்களையும் நீங்கள் நேரடியாக தெரிந்து கொள்ளும்படி இந்த பதிவில் முழுமையான ஒரு விளக்கம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ராகு கேதுவிற்கு ஏன் பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? ராகு கேதுவே இந்த கலியுகத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக, மற்ற கிரகங்களை ஆட்டுவிக்கின்ற ஒரு ஆளுமை வாய்ந்த கிரகமாக இருக்கின்றது. நாம் போன பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த கணக்குப்படி ராகு கேதுவே நம்முடைய ஜாதகத்தில் எப்படி புகுந்து விளையாட வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்றனர். போன பிறவி கர்ம வினைகள் கேதுவின் வழியாக நம்முடைய ஜாதகத்தில் நுழைந்து ராகுவின் மூலமாக நம்முடைய ஜாதகத்தில் முளைக்கின்றன. இப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த ராகு கேதுவுக்கென்று பரிகாரம் யாரெல்லாம் செய்ய வேண்டும், இதை ஜாதகப்படி எப்படி தெரிந்து கொள்ளலாம்? யாருடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து எண்ணி வருகின்ற பொழுது ராகுவானது 1, 2, 4, 5, 7, 8, 9, 11 மற்றும் 12 இந்த இடங்களில் ராகு ஒருவருக்கு நின்றிருந்தால் அவருக்கு நாகதோஷம். லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 1 என்பது லக்கண இடத்தை குறிக்கும். இந்த இடங்களில் ராகு ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு நாகதோஷம் இருக்கின்றது என்று பார்த்தவுடன் கணித்து விடலாம். இது முதல் வகை, முதல் விதி. அடுத்ததாக பிறப்பு நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களில் யார் பிறந்திருக்கின்றார்களோ அவர்கள் ராகுவின் நட்சத்திரங்களில் பிறந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கும் நாகதோஷம் என்பது அவர்களுடைய பிறப்பிலிருந்தே இருக்கின்றது. இதற்கு லக்கணமோ ராசியோ தேவைப்படாது. அவர்கள் பிறந்திருக்கின்ற நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரங்களில் இருந்தால் அவர்கள் ராகுவிற்கென்று பரிகாரம் செய்ய வேண்டும் வாழ்நாள் முழுவதும். அடுத்ததாக அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களில் யார் பிறந்திருக்கின்றார்களோ அவர்கள் கேதுவின் ஆளுமைக்கு உட்பட்டவர்கள். அதனால் கேதுவிற்கென்ற பரிகாரம் இவர்கள் செய்ய வேண்டும். மூன்றாவதாக இப்ப ராசி கட்டத்துல குரு எங்கிருக்கின்றாரோ அந்த குருவுடன் ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு நாகதோஷம் என்பது உண்டு.
இந்த விஷயத்தில் பலருக்கும் சில குழப்பங்கள் இருக்கலாம். குருவின் பார்வை பட்ட இடம், குருவுடன் சேர்ந்த கிரகம், இவற்றிற்கு பரிகாரம் உண்டு, அவற்றிற்கான தோஷ அளவும் வீரியமும் குறையும் என்பது ஜோதிட வழக்கு என்பதால் குருவுடன் ராகு சேர்ந்து நிற்கின்றது அப்படி என்றால் அவருக்கு நாகதோஷம் இல்லை என்பதுதானே அர்த்தம் அப்படின்னு தோணலாம். ஆனால் குருவின் பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களை மட்டும்தான் பதியும். அப்படி என்றால் அவருடன் இருக்கின்ற ராகுவிற்கும் கேதுவிற்கும் குருவின் பார்வை என்பது கிடைக்காது. அப்படி என்றால் நாகதோஷம் என்பது குருவுடன் ராகுவோ கேதுவோ சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நாகதோஷம் உண்டு. அடுத்ததாக கால சர்ப்ப தோஷம். ராகு கேதுவின் பிடியில் அத்தனை கிரகங்களும் சிக்கி இருந்தால் அது காலசர்ப்ப தோஷம். இந்த காலசர்ப்ப தோஷம் என்பது ராகுவிலிருந்து கேது வரை இருக்கின்ற அந்த 7 இடங்களுக்குள் அத்தனை கிரகங்களும் நின்றிருந்தால் அது காலசர்ப்ப தோஷம். லக்கணமோ அல்லது வேறு ஒரு கிரகமோ தப்பித்து வெளியே இருந்தால், இந்த ராகு கேதுவின் பிடியில் இல்லாமல் வெளியே நின்றால் அது காலசர்ப்ப யோகம். எப்படி இருந்தாலும் இந்த காலசர்ப்ப தோஷம் என்பது அவர்களுடைய 30 வயது வரை அவர்களுக்கு அது மிகப்பெரிய தொந்தரவாக போராட்டத்தை தரக்கூடிய கிரகங்களாக அமையும். இந்த காலசர்ப்ப தோஷமுடைய அமைப்பு உள்ளவர்கள் ராகு கேதுவிற்கென்று பரிகாரங்கள் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்தது கேட்டது அனைத்துமே ஓரளவிற்கு அனைவருக்குமே தெரிந்த விஷயங்கள். இந்த மயிலை ஜோதிடத்தில் நீங்கள் பார்த்து கொண்டே வருகின்றவர்களுக்கு பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நாங்கள் ஷார்ட்ஸிலும் வீடியோவாகவும் நாங்கள் பகிர்ந்திருக்கின்றோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நாகதோஷம் யாரெல்லாம் பரிகாரம் செய்யணும்னு ஓரளவுக்கு நன்றாக புரிந்திருக்கும். இப்பொழுது ஜோதிடர்கள் எப்படியெல்லாம் நாகதோஷம் இருக்கின்றது, இவர்கள் சர்ப்பத்திற்கென்று பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட மறைக்கப்பட்டிருக்கின்ற விஷயங்களை இப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அப்படிப்பட்ட மறைக்கப்பட்ட விஷயங்களில் முதன்மையானது ராகு கேதுவின் மையப்புள்ளி. இப்ப ராகு கேதுவின் மையப்புள்ளி என்பது ராகு நின்ற இடத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 4வது இடம் ராகுவின் மையப்புள்ளி. கேது நின்ற இடத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 4வது இடம் கேதுவின் மையப்புள்ளி. இப்படிப்பட்ட மையப்புள்ளியில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்களுக்கு அந்த கிரகம் மிகப்பெரிய பின்னடைவை தரும் என்பது ஜோதிட விதியாகும். அப்படிப்பட்டவர்களும் ராகு கேதுவுக்கென்று பரிகாரங்கள் செய்ய வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு ராகுவின் மைய புள்ளியில் சுக்கிரன் இருக்கின்றது ஒரு ஜாதகருக்கு என்றால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது காலதாமதமாகலாம். அப்படி இல்லை என்றால் திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டமும் பிரிவும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் சுக்கிரன் ராகுவின் மைய புள்ளியில் இருப்பதால் அவருக்கு பிரச்சனையை தரலாம். இது நீங்களே பார்த்து தெரிகின்ற போது தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது ஒருத்தர் குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்து அதிபதியானவர் குரு. குருவே புத்திரக்காரகன். இந்த இரண்டு விஷயங்களும் குரு என்பதால் ஒருவேளை ராகுவின் மைய புள்ளியில் குரு ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தடைப்படும். 5ஆம் இடத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத போது ஏன் குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஆராய்கின்ற பொழுது இந்த ராகு கேதுவின் மைய புள்ளியில் எந்த கிரகங்கள் இருக்கின்றது என்று ஜோதிடர்கள் கணிப்பார்கள். இந்த மைய புள்ளிகளில் 5ஆம் அதிபதியோ குருவோ நின்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தடைப்படும். ராகுவில் இருந்துதான் கணிக்க வேண்டுமே இந்த மைய புள்ளியை தவிர்த்து லக்கணத்திலிருந்து கணிக்கக்கூடாது. ராகு நின்ற இடத்திலிருந்து 4வது இடம் ராகுவின் மையப்புள்ளி. இந்த மைய புள்ளியில் நிற்கின்ற ஸ்தான அதிபதி அதனுடைய காரகத்துவத்தை இழந்து விடுவார். அப்படி இல்லை என்றால் அந்த கிரகத்துக்குரிய பலன்கள் முழுமையாக உங்களுக்கு வந்தடையாது. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் ராகு கேதுவிற்கென்று பரிகாரங்கள் செய்ய வேண்டும். அடுத்ததாக லக்கண புள்ளியை வைத்து அவர்களுக்கு ராகு கேதுவிற்கென்று பரிகாரம் செய்ய வேண்டும் என்று ஜோதிடர்கள் கூறுகின்ற லக்கணக்காரர்கள்.
இது உதாரண ஒரு ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்தில் இந்த 3 இடத்துல மட்டும் குறுக்கு கோடு போடு வச்சிருக்கேன். இது மிதுனம், துலாம், கும்பம். இந்த 3 ராசிகளில் உங்களது லக்கணம் இருந்தால் நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், பாதச்சாரத்தில் உங்களுடைய லக்கண புள்ளி என்பது திருவாதிரை. அதாவது மிதுனத்தில் லக்கண புள்ளி ஒருத்தருக்கு லக்கணம் அப்படின்னு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த லக்கணம் எந்த பாதச்சாரத்தில் நிற்கின்றது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஜாதகத்தை எழுதும் போதே இந்த பாதச்சாரம் சொல்லி எழுதியிருப்பாங்க. அதில் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த லக்கண புள்ளி மிதுன லக்கணங்களுக்கு விழுந்திருந்தால் அவருக்கு நாகதோஷம் என்பது உண்டு. நாகத்திற்கான பரிகாரம் செய்ய வேண்டும். இப்போ ஒருவேளை அது திருவாதிரை நட்சத்திரமாக இல்லாமல் புனர்பூசமாகவோ இல்லை மிருகசீஷம் 4வது பாதமாகவோ இருந்தால் அந்த லக்கண புள்ளி ராகுவின் சாரத்தில் இல்லை என்பதால் நாகதோஷம் செய்ய வேண்டாம், அதற்கான பரிகாரம் தேவையில்லை. ஆனால் லக்கண புள்ளி என்பது மிதுன லக்கணக்காரர்களுக்கு திருவாதிரை நட்சத்திர காலில் இருந்தால் அவர்கள் ராகுவிற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அதே மாதிரி தான் இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் நிற்கின்ற லக்கண புள்ளியானது ஒருவேளை சுவாதி நட்சத்திர காலில் இருந்தால் அவர்களுக்கு இந்த நாகதோஷத்திற்கான பரிகாரம் செய்ய வேண்டும். அதே மாதிரி கும்பராசி, கும்ப லக்கணமாக இருக்கின்றவர்களுக்கு லக்கண புள்ளியானது சதய நட்சத்திர காலில் நிற்கின்றது என்ற பாதச்சாரத்தில் எழுதியிருந்தால் அவர்களும் நிச்சயமாக ராகுவிற்கான பரிகாரம் செய்ய வேண்டும். ஆக மொத்தத்தில் இந்த 3 லக்கணக்காரர்களுக்கும் நாகதோஷம் என்பது இந்த லக்கண புள்ளியை வைத்துதான் கணிக்க வேண்டும். அதற்கு உங்களது ஜாதகத்தில் இருக்கின்ற பாதச்சாரத்தை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
அடுத்ததாக ராகு கேதுவுக்கு யாரெல்லாம் பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பாதச்சார அட்டவணையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, 9 நவ கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் நிற்கின்ற நட்சத்திர சாரம் என்பது சுவாதி, திருவாதிரை, சதயம். இந்த 3 நட்சத்திர காலில் ஒரு கிரகம் நிற்கின்றது என்றால் அந்த கிரகம் ராகுவின் சாரம் பெற்ற நட்சத்திரம் என்பதால் ராகுவிற்குரிய பரிகாரங்கள் செய்ய வேண்டும். அதே போல அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திர காலில் ஒரு கிரகம் நிற்கின்றது அப்படி என்றால் அந்த கிரகம் கேதுவின் ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு கிரகமாக செயல்படும். அதனால் கேதுவிற்கென்ற பரிகாரங்கள் அந்த நட்சத்திரத்தில் நிற்கின்ற கிரகத்திற்கு செய்ய வேண்டும். ராகு கேதுவிற்கு தோஷ பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் அதில் முதலில் சொல்லியிருக்கின்ற அந்த எண்ணிக்கையில் ராகு நிற்கின்ற பொழுது அவருக்கு நாகதோஷம். அவர்கள் மட்டும்தான் ராகு கேதுவிற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. ஜோதிட சாஸ்திரம் அறிந்தவர்கள் இந்த ராகு கேதுவின் மைய புள்ளி மற்றும் லக்கண புள்ளி ராகு கேது சாரத்தில் நிற்கின்றதா, பாதச்சார அட்டவணையில் எந்த கிரகங்கள் அனைத்தும் ராகு கேதுவின் சாரத்தில் நிற்கின்றது என்பதை கணிப்பார்கள். இவை அனைத்தும் கணித்தான் ஒருவருக்கு இந்த ராகு கேதுவிற்கென்று இவர்கள் இந்த கிரகத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும் என்று ஜோதிடர்கள் சொல்வார்கள். இந்த பதிவின் மூலம் எவ்வாறு நாகதோஷம் மற்றும் அதற்குரிய பரிகாரங்கள் யாரெல்லாம் செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட முறைகளில் இவற்றை கணிக்கின்றார்கள் ஜோதிடர்கள் என்பதை பற்றியும் பார்த்தவுடன் தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த தோஷத்தையும் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த பதிவில் முழுமையான அனைத்து வகையான வழிகளில் எப்படி கணிக்கலாம் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்திருக்கின்றேன். பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இதை உங்களது வாழ்வில் நீங்களும் கணித்து பலன் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.
பொதுவாக ராகு கேதுவுக்கென்று பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால், ராகு நிற்பது ஆண் ராசியில் என்றால் திருநாகேஸ்வரம் சென்று அங்கிருக்கின்ற பரிகார பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். ஆண் ராசியில் ராகு நின்று அது உங்கள் ஜாதகத்தில் தோஷமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செல்ல வேண்டிய திருத்தலம் திருநாகேஸ்வரம். அதே போல ராகு நிற்பது பெண் ராசியில் என்றால் நீங்கள் செல்ல வேண்டிய திருக்கோவில் ஆந்திராவில் இருக்கின்ற காளஹஸ்தி சென்று அங்கிருக்கின்ற பரிகார பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு தலங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வருகின்ற ராகு காலத்தில் விசேஷமான பரிகார பூஜை இரண்டு தலங்களிலும் நடக்கின்றது. அதனால் இந்த இரண்டு பூஜைகளில் உங்களுக்குரிய ராகு ஜாதகத்தில் எந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பாதகத்தை செய்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்குரிய தலத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். ஆண் ராசி எந்த கிரகங்கள் அப்படி என்றால் மேஷ ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்ப ராசி. இந்த 6 ராசிகளும் ஆண் ராசிகள். அதுபோல பெண் ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இந்த 6 ராசிகளும் பெண் ராசிகள். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ராகு நிற்கின்ற ராசியை வைத்து அது திருநாகேஸ்வரமா அல்லது காளஹஸ்தி சென்று வழிபாடு செய்ய வேண்டுமா என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு பரிகார பூஜை செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.